Hi friends, welcome to Lightning Fashion. நம்ம saree draping ஸ்டார்ட்ல இருந்து எண்டிங் முடிய எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். மினிமம் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு saree draping நீட்டாக பண்ணிடலாம். இது வந்து நார்மல் அயன் பாக்ஸ் வச்சு தான் நான் பண்ணுவேன். நார்மல் அயன் பாக்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம். அப்புறம் சேஃப்டி பின்ஸ், அப்புறம் saree draping clips, அப்புறம் saree. இது இருந்தால் போதும், நம்ம நீட்டாகவே அயன் பண்ணலாம். டேபிள் தான் வேணும் அப்படிலாம் இல்லை, நம்ம கீழே தரையிலையும் வச்சு அயன் பண்ணலாம். இல்லை டைனிங் டேபிள் மாதிரி அதை வச்சு அயன் பண்ணலாம். சரி வாங்க, saree draping measurement எப்படி இருக்குன்னு சொல்லி தரேன். இப்போ சாரியோட சென்டர் ப்ளீட்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம ஸ்டார்டிங் நான் வந்து இங்கே பின் பண்ணி இங்கே சொருகுவேன். நீங்க உங்களுக்கு எங்கே சில பேர் இங்கே சொருகுவாங்க, சில பேர் இங்கே சொருகுவாங்க, நான் இங்கே சொருகுவேன். இதுல இருந்து ஒரு இந்த ஷோல்டருக்கு நேரா ஒரு பின், இங்க ஒரு பின், ஒரு சேஃப்டி பின் குத்திடலாம். ஃபர்ஸ்ட் பண்ணி பல்லு பிளேட்ஸ் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்க போறோம்னு பார்க்க போறோம். நம்மளோட ஹைட்டுக்கு எவ்வளவு கேத்தாப்ல அதுக்கு ஏத்தாப்ல ஃபர்ஸ்ட் மடிச்சுட்டு சும்மா நம்ம பின்னாடி நம்மளுக்கு எவ்வளோ ஹைட்டு விடணும்னு சொல்லி விட்டுட்டு இங்க ஒரு பின், இங்க கரெக்டா நம்ம ஷோல்டருக்கு நேரா ஒரு பின் குத்திக்கிறணும். குத்துனதுக்கு அப்புறம் அப்படியே ஆன் பண்ணிட்டியா, அப்படியே ஒரு மறுபடியும் ஒரு ரவுண்ட் எடுத்து இது பண்ணி இந்த ஷோல்டருக்கு நேரா ஒரு பின், இந்த ஷோல்டருக்கு நேரா. இவ்வளவுதான் மெஷர்மெண்ட். உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கும்போது டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா சாரியை அப்படியே லைட்டா மடிச்சுட்டு அப்படியே பல்லு ப்ளீட்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்க சைடு அடிக்காம இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ளீட்ஸ் வந்து எவ்வளவு அகலமா வச்சுக்கணுமோ அகலமா வச்சுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் எடுக்கிற ப்ளீட்ஸ் எல்லாம் சின்ன சின்னமா வச்சுக்கலாம். ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ண போறோம். நம்ம வந்து டேபிள்லையும் வச்சு ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம். டோர்ல எதுல வேணாலும் வச்சு நம்ம ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம். இப்போ நான் டேபிள் வச்சு அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் டோர்ல வச்சு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். டேபிளோட இந்த மாதிரி ஆங்கிள் வச்சு பண்றது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது வந்து ப்ளீட் டக் டக்குன்னு எடுக்க வந்துடும். சென்டர் ப்ளீட்ஸ்க்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். அது நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சின்னமா அழகா குட்டி குட்டியா எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சென்டர் ப்ளீட்ஸ் வந்து அழகா இருக்கும். நிறைய எடுக்க பார்க்கும்போது அழகா இருக்கும். நிறைய எடுக்கலாம். நான் அதுல 6 ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்க வந்து இதுல 7 8 இந்த மாதிரி நிறைய வச்சுக்கலாம். சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அழகா ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணா அழகா வச்சு அரேஞ்ச் பண்ணி நம்ம இங்கேயே பின் குத்திட்டோம்னா நம்ம இடையில எடுக்க ஈஸியா வந்துடும். ஒரு பின் இப்படியும் குத்தலாம், இப்படியும் குத்தலாம். சென்டர் ப்ளீட்ஸ் அங்கே அரேஞ்ச் பண்ணோம்னா அங்கே இருந்து நம்ம அழகா இங்க எடுக்க போறோம். அதுவே வந்துடும், நீட்டா அழகா வந்துடும். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போதே தெரியும், அழகா ப்ளீட்ஸ் வந்துடும். எல்லாமே புரியுதா? இங்கே ஒரு பின் செக்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ள ப்ளீட்ஸ் அழகா எடுத்துடலாம். சென்டர் ப்ளீட்ஸ் வந்து பின் போட்டதுக்கு அப்புறம் அதை நம்ம அதுவே நீட்டா அழகா அரேஞ்ச் ஆகி வந்துடும். அங்கே ஒரு செக்யூர் பின் பண்ணிக்கணும். ஸ்டீம் அயன் பாக்ஸ் தான் சாரி டிராப்பிங்க்கு வேணும்னு அவசியம் இல்லை. நார்மல் அயன் பாக்ஸ்லேயே நம்ம அயன் பண்ணலாம். அதுலேயே ஆப்ஷன் இருக்கும், nylon, rayon, silk, wool, cotton அப்படின்னு இருக்கும். நம்ம இன்னைக்கு அயன் பண்ண போது சில்க் சாரி. அந்த ஆப்ஷன்ல வந்து வச்சுட்டு நம்ம அயனிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்போதுமே அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கீழே லைட்டா இப்படி அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணணும். அயன் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும் அயன் ஆகுறது. இங்க பாருங்க, நல்லா அழகா அயன் ஆயிருக்கா. நார்மல் அயன் பாக்ஸ் வச்சு நல்லா இது பண்ணாலே, அழுத்தம் கொடுத்து அயன் பண்ணாலே அழகா ஃபிளாட்டா வந்துடும். இதுல நான் 9 பிளேட்ஸ் வச்சிருக்கேன். எவ்வளவு இது 9, 10, 11, 12 இந்த மாதிரி நிறைய பிளேட்ஸ் கூட வைக்கலாம். நான் அதுல வந்து 9 பிளேட்ஸ் போதும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அயன் பாக்ஸ் எடுத்து அழகா ப்ரெஸ் பண்ணோம்னா, நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணோம்னா அழகா வந்துடும்.
சென்டர் பீஸ் வந்து அயனிங் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணோம்னா அழகா நீட்டா ஸ்டீல் அயன் பாக்ஸ்லாம் தோத்துரும். Normal iron box. Centre piece iron பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே இதை தூக்கி போட்டு உள்ளேயும் அயன் பண்ணிடணும். நல்லா அயன் பண்ணிட்டோம்னா அப்படியே திருப்பிட்டும் அயன் பண்ணிடணும். அப்பதான் வந்து நல்லா பீஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். சென்டர் பீஸை அப்படி தலையில வச்சு இப்போ பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ண போறோம். இப்படி வச்சுட்டு பல்லு பீஸை வந்து இப்படி எடுத்து முன்னாடி விட்டுறணும். முன்னாடி விட்டுட்டு நம்ம பாக்ஸ் ஃபோல்ட் வந்து சின்னமாகவும் பண்ணலாம், பெருசாகவும் பண்ணலாம். நம்ம எவ்வளோ பாக்ஸ் வச்சிருக்கோம் இப்படி அழகா மடிச்சுட்டு கிளிப்பு இதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுல இருந்து இது வந்து ஒரு இன்ச் இப்படி தள்ளி வச்சுதான் ஹோல்ட் பண்ணணும். அப்பதான் வெளியில வந்து தெரியாம இருக்கும். அடுத்து உள்ளதை வந்து இப்படி மடிச்சு வச்சுக்கலாம். இப்போ பாக்ஸ் அளவுக்கு வந்து மெஷர் பண்ணிட்டு அந்த அளவுல வந்து நீங்க பின் குத்திட்டாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஹோல்ட் பண்ணிட்டாலும் சரி, நம்ம அப்படியே லைட்டா மூவ் பண்ணி இப்படி இழுத்துட்டு இதை அப்படி லைட்டா ஹோல்ட் விட்டு மடிச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ பாக்ஸ் அளவு அந்த அளவு மடிச்சு வச்சிட்டோம்னா நீட்டா வந்துடும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது எவ்வளவு கசக்குனாலும் பண்ணாலும் அப்படியே இருக்கும்.